இது ஒரு 20 watts LED tube light. இது சுவிட்சு போட்டால் எரியலை. இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்ப்போம். டியூப்லைட் எரியலை அப்படின்னா ரெண்டு செக்ஷன்லேயும் ப்ராப்ளம் இருக்கலாம். ஒன்று, டியூப்லைட்டுக்கு சப்ளை கொடுக்குற அந்த டிரைவர் சர்க்கியூட்டு அதுலேயும் ப்ராப்ளம் இருக்கலாம். அல்லது எல்இடி ஸ்ட்ரிப்பு அதுலேயும் ப்ராப்ளம் இருக்க வாய்ப்பு இருக்குது. நாம் முதல்ல led driver இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டிரைவர் சர்க்கியூட்டை செக் பண்ணிக்குவோம். இதுதான் டிரைவர் போர்டு. கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் எடுத்து காட்டுறேன். இது பாருங்கள், இந்த போர்டில் வந்து நேரடி கண் பார்வைக்கே இந்த கண்டென்சர் வந்து ஹீட் ஆகி அந்த மேலே இருக்க அந்த கவரு இதெல்லாம் வந்து பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. அடுத்ததாக மீட்டரை வச்சு போர்டு எப்படி இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்குவோம். ஏன்னா அதில் பவர் சப்ளையில் ஒரு ரெசிஸ்டன்ஸ் வரும். மல்டிமீட்டரை கண்டினியூட்டி மோடில் வச்சுக்குவோம், அதாவது பஸர் மோடு. ரெசிஸ்டர் ஓப்பன் ஆகிறது இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சுத்தமாக டெட்டாக இருக்கிறதுனால லைட் எரியலைங்கிறதுனால இந்த சந்தேகத்தை நான் சொல்கிறேன். இதுதான் அந்த ரெசிஸ்டரு. அதாவது என்ன வேல்யூன்னு பார்த்தாக்கா 27 ஓம்ஸு அதில் கலர் கோடிங் போட்டிருக்கு. இதை பாருங்கள், இப்போ மீட்டர் வச்சு டெஸ்ட் பண்ணுறோம். மீட்டரில் எந்த வேல்யூமே காட்டலை அப்படின்னாக்கா ரெசிஸ்டன்ஸ் ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒரு புது ரெசிஸ்டர் ஒன்று எடுத்துக்குவோம். Same 27 ohms 1 watt resistance. இந்த புது ரெசிஸ்டன்ஸ் எப்படி இருக்குன்னு மீட்டரில் ஒரு தடவை செக் பண்ணிக்குவோம் வாங்க. இப்போது ரெசிஸ்டன்ஸோட ஒரு எண்டில் ஒரு ப்ரோபும் இன்னொரு ரெண்டு ஒன்று வச்சு பார்க்குறோம். அதாவது பாருங்கள், 2728 அப்படி காட்டுது. அதாவது 27 ஓம்ஸ். இது புது கண்டென்சருங்க, 10 மைக்ரோஃபேரடு 450 வோல்ட்டு. இதில் ஒரு கண்டென்சர் எடுத்துக்குவோம். இந்த போர்டில் வந்து நமக்கு தெரிஞ்சு ரெசிஸ்டன்ஸும் இந்த கண்டென்சரும் தான் ஃபால்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ரிமூவ் பண்ணும்பொழுது வெறும் கையை வச்சு நீங்கள் இது மாதிரி நான் பண்ணியிருக்கும் பண்ணாதீங்க. ஒரு டெஸ்டரோ அல்லது அந்த ட்வீசர் ஒன்று வச்சுக்கிட்டு எடுக்க முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா கை சுட்டுக்குது.
இப்போது ஒரு ட்வீசரை வச்சுட்டு ட்ரை பண்ணுறேன். இதுதான் பெட்டர். ரெசிஸ்டர் கட்டியாச்சு. இதுதான் இப்போ நாம் கட்டின ரெசிஸ்டர். கண்டென்சரையும் மாற்றிடுவோம். கண்டென்சர் மாற்றும் பொழுது ப்ளஸ் மைனஸ்ஸு பொலாரிட்டியை கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. மாற்றி போட்டுட்டோம்னா சிக்கலாகிடும். எல்இடி கனெக்ஷன் சைடு ஒரு ரெட் அண்ட் பிளாக் ஒயர் கொடுத்துருக்கு பாருங்கள். அதில் தான் அந்த கண்டென்சரும் வருது. ரெட் கலர் வர சைடு ப்ளஸ்ன்னு நாம் எடுத்துக்கலாம். ரெசிஸ்டர் பொருத்த வேண்டிய இடத்தோட அளவு பார்த்துட்டு இந்த மாதிரி பெண்ட் பண்ணிக்கலாம். செட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டென்சர் பற்ற வைக்கும் போது அப்படியே நேராக நிற்கிற மாதிரி பற்ற வச்சிடாதீங்க. இப்போ உள்ளே இன்செர்ட் பண்ணுறதுக்கு இடிக்குது பாருங்கள். அதனால் கண்டென்சர் ஆரம்பத்தில் இருந்த மாதிரியே படுக்க வசத்தில் வச்சு போர்டோட போர்டாக பற்ற வைங்க. அடுத்து ஒரு ஒயரை அந்த டியூப்லைட் ஹோல்குள்ளே விட்டு அதை அப்படியே அந்த டிரைவர் போர்டோட கனெக்ட் பண்ணி முறுக்கிக்கிட்டு இழுத்தோம்னா இழுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒயரு, டம்மி ஒயர் தான். அந்த ஸ்ட்ரிப்பை உள்ளே இழுக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கும் அப்படின்ட்டு இதை செட் பண்ணுறோம். உள்ளே விட்டு அந்த டம்மி ஒயரோட டிரைவர் சர்க்கியூட் ஒயரை ரெண்டுத்தையும் முடுக்க வேண்டியது. முடுக்கிட்ட பிறகு அப்படியே இழுக்க வேண்டியது தான். இதோ இழுக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பக்குவமாக கரெக்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது சேனலுக்கு முதன் முறையாக வந்து வருபவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எங்களுக்கு உதவியாக இருக்கும். சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள்.
அந்த ஒயரை இழுக்கும் போது பார்த்து பக்குவமாக இழுங்க. இந்த ஒயர் கூட பிடிக்கிக்கிச்சு. இப்போது லைட்டை வந்து பவரில் கனெக்ட் பண்ணி போட்டு பார்க்கலாம். லைட்டு எரிய ஆரம்பிச்சிடுச்சு. அதாவது போர்டில் தான் ப்ராப்ளம் இருந்திருக்கு. அந்த ரெசிஸ்டர் கண்டென்சர் தான் பிரச்சனை. எல்இடி ஸ்ட்ரிப்பில் ஒன்றும் இல்லை. அதான் ஆரம்பிச்சிடுச்சு, எரிய ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். Okay friends, thanks for வாட்சிங்.